ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், எல்லாரும் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? எல்லாருக்கும் வணக்கங்க. எல்லாரும் தேக ஆரோக்கியத்துடனும் சௌபாக்கியத்துடனும் வாழ்வாங்கு வாழ இறைவனை பிரார்த்திக்கிறோங்க. நம்ம ஒட்டாத உறவுகளை நம்பி உடைந்து போகாதீங்கன்னு தலைப்பு கொடுத்துருக்கோங்க, சரிங்களா? என்னன்னா உங்களோட ஒட்டாத உறவுகள் இருக்கிறாருன்னா கண்டிப்பா பார்த்துக்கோங்க. எல்லார் வாழ்விலையும் எல்லாருக்குமே எப்பயுமே எல்லாமே கிடைக்காதுங்க. அது போல எல்லாரும் எல்லாரிடமும் வந்து சுமூகமா இருப்பதில்லைங்க. அவரவருக்குன்னு ஒரு எண்ணம், ஒரு வாழ்க்கை, ஒரு நியதி, ஒரு கோட்பாடு, ஆசைகள், எதிர்பார்ப்புகள் எல்லாமே இருக்கதாங்க செய்யுது, சரிங்களா? உங்களால் எல்லாரையுமே எப்பயுமே திருப்திப்படுத்த முடியுங்களா? கண்டிப்பா உங்களால முடியாது. உங்களிடம் இருந்து விலகி செல்லும் உறவுகள் வந்து ஒட்டாத உறவுகளாவே இருக்கட்டுங்க. நீங்க என்ன செய்தாலும் விலகி செல்லதான் போறாங்க. அவங்க ஒரு முடிவுக்கு வந்துட்டாங்க. அதனால வந்து அப்படித்தான் நடந்து கொள்வாங்க. சில பேர் வந்து நீங்க பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், இந்த காலத்துலலாம் போன்ல பேசுனீங்கன்னா கூட கடமைக்கு பேசுபவர்கள் உண்டு. இப்ப மளிகை கடையெல்லாம் அப்புறம் என்னங்க, அப்புறம் என்னங்க, அப்புறம் என்னங்கன்னு கேட்பாங்கல்ல, அந்த மாதிரி கேட்கறவங்க கூட இருக்காங்க, சரிங்களா? எந்த எதிர்பார்ப்பும் இல்லாம அதிக எதிர்பார்ப்பு யாரிடமும் கொள்ளாதீங்க. நம் கடமை உண்டு நாம் உண்டுன்னு என்னதான் இருந்தாலும் உறவுகளோட வாழத்தான் வேண்டியிருக்கும், சரிங்களா? நம்ம மனதையும் நம்ம உடலையும் ஆரோக்கியமா வச்சுக்கணுங்க, சரிங்களா? நம்ம வேலையை பார்த்து கொண்டு அமைதி காப்பதுதான் நல்லவங்க. இப்ப பாத்தீங்கன்னா எப்பயுமே ஒட்டாத உறவு ஒட்ட போவதில்லை. ஏன் தேடி தேடி போய் நம்ம உங்க மனபாரத்தை வந்து பெறணும்? சொல்லுங்க சொல்லுங்க. உங்களுக்கு என்று இறைவன் கொடுக்க நினைச்சதை யாருமே தடுக்க முடியாது. எனவே ஏன் தடுமாற்றம் அடையணுங்க, கவலைப்படணும்? யாரிடமும் போய் அதிகமா கெஞ்சி கொண்டே இருக்காதீங்க, சரிங்களா? யாரையும் விரட்டி விரட்டி அன்பு செலுத்தாதீங்க, யாரிடமும் காயப்படுத்தாதீங்க, காயப்பட்டு நிக்காதீங்க, யாரையும் நீங்களும் காயப்படுத்தாதீங்க, சரிங்களா? உங்கள் நேரத்தை ஏங்க வீணாக்கிட்டு இருக்கிறீங்க? உங்களோட வந்து தாமரையில போல நாமளும் தண்ணி போல இருந்துட்டு போயிட்டே இருக்கணும், சரிங்களா? நம்மளோட வந்து ஒட்டலை அப்படிங்கும்போது நாமளும் வந்து அப்படி இருந்துட்டு மன தெளிவு பெற்று மன மகிழ்வோட இருக்க பழகிக்கணுங்க. வாழ்க்கையில வந்துங்க சில பேரை கடந்து வந்துட வந்து தெரிஞ்சுக்கணும். அதே போல வந்து யாரையும் வெறுத்து விடாதீர்கள், சரிங்களா? சிலரை மன்னிச்சுட்டு போயிட்டே இருக்கணுங்க. யாரையும் நீங்க தூக்கி சுமக்காதீங்க. உங்களுக்கு மனம் வந்து ரொம்ப பாரமா இருந்துடும். நாம் அமைதியா இருந்தோம்னு வச்சுக்கோங்களேன், நம்மளுக்கு வந்து மதிப்பு இருக்கிறது இல்ல. அதான் வந்து அப்படி அமைதியா விலக்கி போனா கூட அவன் திமிரா போற அப்படின்னு சொல்றாங்க. அதனால வந்து கவலைப்படாம நம்ம இருக்கணும். நம்ம வந்து உறவுகளை நம்பி நம்ம உடஞ்சியும் போகக்கூடாது. அவங்க முன்னால வாழ்ந்துதான் காமிக்கணும், சரிங்களா? நீங்க தேவைப்படும் போது உங்களை உபயோகித்துட்டு பின்னால வந்து விலகி போயிடுவாங்க. தேவையெல்லாம் தீர்ந்த பிறகு உங்களை காயப்படுத்தி பார்ப்பதுதான் அவங்களுடைய எண்ணமே. அதை வந்து நம்ம வந்து வழி விட்டு போயிடுறது நல்லது இல்லைங்களா? அதே போல வந்து அளவு கடந்த அன்பு வந்து ஒரு நாள் வெறுக்கப்படும் அப்படிங்கறதான் நிதர்சனமான உண்மைங்க.
ஒட்டாத உறவுகிட்ட நீங்க வாதாடிட்டு நிக்காதீங்க, சரிங்களா? விலகி விட்டுட்டு வந்துடுங்க. எவ்வளவுதான் நீங்க சொன்னாலும் உங்களை கண்டிப்பா புரிய வைக்க முடியாது. அந்த வேஷம் போட தெரிஞ்சவங்களுக்கு வந்து ரோஷம் இருக்காதுங்க. ஆனா அவங்களுக்கு வந்து எப்பயுமே நிறைய உறவுகள் அவங்கள சுத்தி இருப்பாங்க. ஆனா வந்து உங்களுக்கு வேஷம் போட தெரியலையா, அப்ப வந்து உங்களை சுத்தி உறவுகள் இருக்காது. அதனால என்ன, கவலைப்படாம இருந்து எல்லார் முன்னாலையும் வாழ்ந்து காமிக்கிறது தான் நல்லது இல்லையா? ஒட்டாத உறவுகள் வந்து இருக்கத்தான் செய்யும். நாமளும் தாமரை மேல இலை மேல தண்ணி போல வந்து பாவிச்சிட்டு இருந்துட்டு நான் அதை வந்து பெருசுபடுத்திட்டு நம்ம மனசை உடைச்சு போக விடாம நாமளும் வந்து வாழ்ந்து காமிக்கணுங்க, சரிங்களா?